இந்த ப்ராப்ளம் பாருங்க. A hemispherical tank of radius one point seven five meter is full of water. It is connected with a pipe which empties the tank at the rate of seven liters per second. How much time will it take to empty the tank completely? ஆரம் ஒன்று புள்ளி எழுபத்தைந்து மீட்டர் உள்ள ஓர் அரைக்கோள வடிவ தொட்டி முற்றிலும் நீரால் நிரப்பப்பட்டுள்ளது. ஒரு குழாயின் மூலம் வினாடிக்கு ஏழு லிட்டர் வீதம் தொட்டியிலிருந்து நீர் வெளியேற்றப்படுமானால் தொட்டியை எவ்வளவு நேரத்தில் முழுவதுமாக காலி செய்யலாம் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சிம்பிளா சொல்ல போனா ஒரு அரைக்கோள வடிவ தொட்டி இருக்கு, அதாவது செமி ஹெமிஸ்பெரிக்கல் டேங்கு. இதுல இருந்து தண்ணி வந்து வெளியேற்றுறாங்க. அது வந்து வினாடிக்கு ஏழு லிட்டர் வீதம் வந்து வெளியே போகுது அப்படின்னா எவ்வளவு நேரத்துல முழுவதுமா காலி செய்ய முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஹெமிஸ்பியரோட வால்யூம் ஃபார்முலா என்ன? Two by three into pi r cube. இப்போ பார்த்தீங்கன்னா one point seven five meter அப்படின்ட்டு இதோட ரேடியஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் மீட்டரை one seventy five divided by hundred இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாமா? சரி, இப்படி நம்ம கே போட்டு கேன்சல் பண்ணோம் அப்படின்னா செவன் பை ஃபோர் அப்படி வரும். இப்போ பாருங்க, two by three into twenty two by seven into r cube இருக்கா, seven by four into seven by four into seven by four இப்படி எழுதிக்கலாமா? இப்போ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இதுல வந்து செவன் லிட்டர்ஸ் பர் செகண்ட்ல வந்து வாட்டர் வந்து வெளியேறுது. அப்போ நம்ம வால்யூம் இது இது இவ்வளோத்தையும் நம்ம கால்குலேட் பண்ணிட்டோம்னா வால்யூம் கண்டுபிடிச்சிடலாம். இது கூட ஒரு செவனை டிவைட் பண்ணிட்டோம் அப்படின்னு, சாரி செவன் டிவைட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ தண்ணி வந்து வெளியே போகுது அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாமா? இதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. என்ன சிக்கல்னா இது வந்து லிட்டர்ஸ் பெர் செகண்ட்ல இருக்குது, இங்க மினிட்ஸ்ல இருக்குது. ஸோ மினிட்ஸா மாத்துறதுக்கு இன்ட்டு சிக்ஸ்டி போடலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்க லிட்டர்ஸ்ல இருக்கு. நம்ம இந்த மொத்தத்தையும் வால்யூமை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வரும்? மீட்டர் கியூப்ல வரும். இதை லிட்டர்ஸா மாற்றணும் அப்படின்னா இன்ட்டு தௌசண்ட் கொண்டு மல்டிப்ளை பண்ணணும். இப்போ மொத்தமாக இதை சிம்பிளிஃபை பண்ணலாமா? பாருங்க, இந்த செவனை இந்த செவனையும் கேன்சல் பண்ணிடலாம். இந்த டூ இந்த டூ கேன்சல் பண்ணால் டூ, இங்கே இதை கேன்சல் பண்ண அப்படின்னா லெவன். அடுத்து இந்த செவனையும் இந்த செவனையும் கேன்சல் பண்ணிடலாம். இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவும் கேன்சல் பண்ணிடலாம். ரிமைனிங் இந்த ஃபோரை கேன்சல் பண்ண அப்படின்னா twenty four twenty five remaining இருக்கிறதெல்லாம் எடுத்து எழுதலாமா? Eleven into seven into twenty five divided by six into four into three.
One seventy five into one seventy five, five twelve eight டுவெல்னா one nine one nine two five divided by என்ன வரும்? பன்னிரெண்டு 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 ஆறு செவன்டி டூ. ஸோ இதை நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டாக twenty six point seven three six கிடைக்கும், which is approximately twenty seven. So answer வந்து டுவெண்ட்டி செவன் மினிட்ஸ், ஆப்ஷன் ஏல இருக்கு.